ஸோ இந்த ஒரு வீடியோவில் வந்து நம்ம எந்த ஒரு புத்தகத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ச.மாடசாமி அவர்கள் எழுதிய என் சிவப்பு பால்பாயிண்ட் பேனா அப்படின்ற ஒரு புத்தகத்தை தான் வந்து பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி இந்த ஒரு புத்தகத்தை பற்றி நம்ம ஏற்கனவே 2 வீடியோ வந்து நம்ம அப்லோட் பண்ணியிருப்போம். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு புத்தகம். அதாவது ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் அவங்க ரெண்டு பேத்துக்கும் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு புத்தகம். பட் ஜென்ரலாக வந்து எல்லாமே வந்து படிக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் வந்து இதில் இருக்குது, நிறைய தெரிஞ்சுக்கிற விஷயங்கள் வந்து இருக்குது. இப்போ உள்ள மாணவர்களை, இப்போ உள்ள சின்ன பசங்களை வந்து எப்படி நம்ம வந்து அவங்கள டீல் பண்ணோம் அப்படின்றதுக்குமே வந்து ஒரு நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ ஸ்டார்டிங்லேருந்தே அவங்களை எப்படி கொண்டு வந்தால் அவங்கள வந்து ஒரு இலக்கை வந்து அடைய வைக்க முடியும், எப்படியெல்லாம் வந்து நம்ம அவங்கள வந்து ட்ரீட் பண்ணக்கூடாது அப்படின்ற விஷயங்களுமே வந்து இங்கே நிறையவே இருக்குது. நம்ம இதுக்கு முன்னாடி 2 வீடியோவை அப்லோட் பண்ணியிருந்தோம். நீங்கள் வாய்ப்பு இருந்தால் அதை போய் பாருங்கள். இல்லைன்னா தாராளமாக இந்த புத்தகம் வந்து வாங்கி படிக்க, நிறைய இன்ஃபர்மேஷன் இருக்குது. ஸோ இப்போ வந்து இது வந்து ஒரு 3வது வீடியோ பண்ணலான்னு சொல்லிட்டு இதில் வந்து ஒரு 11 சாப்டர் கீழே வந்து நிறைய இன்ஃபர்மேஷன் இருக்குது. நம்ம ஏற்கனவே 2 சாப்டர் வந்து பார்த்தோம். இது வந்து ஒரு 3வது சாப்டர், அதாவது பங்கஜம் சொன்ன கதை அப்படின்னு கீழே வந்து ஒரு சாப்டர் இருக்குது. பட் இதுக்கு கீழே நிறைய இன்ஃபர்மேஷன் இருக்குது. நம்ம ஒரு ஃபர்ஸ்ட் விவாதத்தை மட்டும் பார்ப்போம் அப்படின்னு. இதுக்கு கீழே வந்து ஒரு 3 விவாதங்கள் இருக்கு. மொதல் விவாதமே வந்து படிக்கும் போது ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ ச.மாடசாமி அவர்கள் வந்து ஒரு பேராசிரியராக இருந்திருக்காங்க. அவங்க கல்லூரிக்கு போகும்போதும் அங்கே உள்ள சூழ்நிலைகள், அங்கே உள்ள மாணவர்கள், அங்கே உள்ள ஆசிரியர்கள், அங்கே நடந்த எல்லா விஷயம், அங்கே உள்ள எல்லா பிரச்சனைகள், அது எல்லாத்தையுமே வந்து அவ்வளோ அழகாக வந்து நான் முதல் 2 சாப்டர்ல வந்து சொல்லியிருந்தாங்க. இதுவுமே வந்து ஒரு மாணவர்கள் சார்ந்தது, ஆசிரியர்கள் சார்ந்தது தான். அதாவது ஒரு விவாதம் வந்து நடக்குது. அதாவது பசங்க ஏன் வந்து தூங்குறாங்க அப்படின்ற ஒரு விவாதம் நடக்குது. இதில் உள்ள பேரெல்லாம் வந்து நான் கற்பனைகளாக தான் வந்து போட்டிருக்கேன். பட் இந்த மாதிரி விவாதமும் நடக்கும் அப்படின்னு சொல்லி அதை ஒரு மென்ஷன் பண்ணியிருக்காங்க மாடசாமி அவர்கள். ஸோ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா வந்து ஒரு எல்லாமே வந்து குரூப்பாக வந்து உட்காடுறாங்க. அதில் வந்து ஒரு டாபிக் வந்து வருது, ஏன் வந்து பசங்க வந்து தூங்குறாங்கன்னு அந்த ஒரு விவாதத்தை வந்து அவ்வளோ அழகாக சொல்லியிருப்பாங்க. நான் அதை வந்து சின்ன சின்ன விஷயமா நான் சொல்கிறேன். உண்மையில எனக்கு ரொம்ப ரொம்ப இது பிடிச்சிருந்துச்சு இந்த ஒரு இது. பங்கஜம் சொன்ன கதை ஒரு விவாதம். வகுப்பறையில் மாணவருக்கு ஏன் தூக்கம் வருகிறது என்ற கேள்வியோடு விவாதம் தொடங்கியதுன்னு சொல்லிட்டு வகுப்பறையில் வந்து மாணவர்களுக்கு வந்து ஏன் தூக்கம் வருது அப்படின்றதுல இருந்து ஆரம்பிச்சுதான் வந்து அந்த விவாதம் வந்து தொடங்குச்சு. டக்குன்னு ஒருத்தர் சொன்னாரா வந்து அது வந்து கொழுப்பு அவங்களுக்கு அப்படின்னு சொல்லி ஒரு சன்னமான குரல் வந்துச்சான். அப்போ அது கண்டிப்பா வந்து ஆண் குரலாக தான் இருக்கும் அப்படின்றத இங்க சொல்லியிருக்காரு. உடனடியாக வந்து இந்த மாதிரி பதில் வந்துச்சு. இருந்தாலும் அதுக்கப்புறம் வந்து சில சிரிப்புகளும் வந்துச்சு. இந்த மாதிரி வந்து வகுப்பறையிலேயே மாணவர்கள் தூங்குறாங்க அப்படின்னு சொல்லி ஒருத்தர் ஆரம்பிக்கிறாரு. அதுக்கு ஒரு ஆசிரியர் வந்து கொழுப்பு தான் காரணம் அப்படின்னோடனே வந்து அது கண்டிப்பாக ஆண் குரலாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி எல்லாம் முடிவு பண்றாங்க. பட் அதுக்கப்புறம் சில சிரிப்புகளுமே வருது. பட் இருந்தாலும் என்ன பண்றாங்கன்னா இதை வந்து பொருட்படுத்தக்கூடாது அப்படின்றாங்க. இந்த பதிலை நம்ம பொருட்படுத்தக்கூடாது, ஆனாலும் இதை பொருட்படுத்தாம நம்ம விட்டுட்டோம்னா அந்த விவாதம் வந்து முடிஞ்சிடும். சரி ஓகேன்னு சொல்லி நம்ம அதை அந்த அவங்க கொழுப்புனால தானே அவங்க தூங்குறாங்க அப்படின்னு சொல்லி அதை அக்செப்ட் பண்ணமே யாரும் இல்லை. ஸோ அதை வந்து அவ்வளோ அழகாக சொல்லியிருப்பாங்க. இதை பொருட்படுத்தக்கூடாது, பொருட்படுத்தாமல் விவாதம் தொடராது. இதை நம்ம பொருட்படுத்தாமல் விட்டுட்டா விவாதம் வந்து தொடராமல் அங்கேயே நின்றோம். சரி ஓகே சொல்லுங்க அப்படின்னு சொல்லி மறுபடியும் அந்த விவாதம் வந்து ஆரம்பிக்குது. வேற யாராச்சும் என்ன பதில் சொல்ல போறீங்க அப்படின்னு. அப்போ வந்து கன்னிகா அப்படின்றவங்க வந்து 2 ஆண்டுகளில் வந்து அவங்க ரிட்டையர் ஆக போறாங்களாம். அப்போ அவங்களுக்கு வந்து எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னு பார்த்துக்கோங்க. அவங்க வந்து சூப்பராக சொல்றாங்க.
வகுப்பறையில் எங்கே சார் வெளிச்சம் இருக்கு, வெளிச்சம் இல்லாமல் இருட்டாக இருந்தால் எல்லாமே வந்து தூங்க தானே செய்வாங்கன்னு சொல்லிட்டு ஆசிரியர்களையும் குறை சொல்லாமல் மாணவர்களையும் குறை சொல்லாமல் ரொம்ப அழகாக வந்து இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. வகுப்பறையில் எங்கே சார் வெளிச்சம் இருக்கு, வெளிச்சம் இல்லாட்டி தூக்கம் வரதானே செய்யும் அப்படின்னு. கன்னிகாவின் பதில் யாரையும் குறை சொல்லாமல் மனங்களை மட்டும் திறந்து விட்ட பதில்னு சொல்லிட்டு ஒரு ஆன்சரை போட்டாங்க. எல்லா மனசையும் திறந்து வர்றதுக்கு ஆன்சர் போட்டாங்கன்னு சொல்லி அதை சூப்பராக சொல்றாங்க. கூடையை திறந்து விட்டு அந்த கூடையை திறந்ததும் ஓடி வரும் கோழி குஞ்சுகள் போல் அப்படின்னு அந்த கோழி குஞ்சு வந்து அடைச்சி வச்சிருப்போம், நைட்டு ஃபுல்லாக அடைச்சி வச்சிருப்போம். காலைல வந்து கூடையை திறந்து வந்து படபடப்படன்னு ஓடும், வெளில பார்க்கறதுக்கு, வெளில வந்து சாப்பிட்றதுக்கு. அந்த மாதிரி வந்து இவங்க வந்து இந்த பதிலை வந்து ஒரு காமனாக ஒன்று வைக்கிறாங்க. வகுப்பறையில் எங்கே சார் வெளிச்சம் இருக்குது, இருட்டாக இருந்தால் பசங்களுக்கு தூக்கம் தான் வரும்னு சொல்லி. பட் அது வந்து யாரும் மனசையும் புண்படுத்தாமல் பொதுவான பதில்னால இப்போ எல்லாத்துக்குமே வந்து பொதுவான பதில் வருதான். அதுக்கு தான் வந்து இந்த உதாரணம் சொல்லியிருக்காங்க. கூடையை திறந்த உடனே வந்து கோழி குஞ்சுங்கள்லாம் ஓடி வர மாதிரி எல்லா மனசையும் திறந்து விட்ட மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து ஒரு ஒருத்தவங்களாம் வந்து ஒரு ஒரு பதிலாக சொல்றாங்களா, ஏன் வகுப்பறையில் வந்து மாணவர்கள் தூங்குறாங்கன்னு. அதுக்கு பாடம் புரியலன்னா தூக்கம் வரும்னு சொல்றாங்க ஒருத்தவங்க. இன்னொருத்தவங்க வந்து வாத்தியாரை டீச்சரை அது பிடிக்கலன்னா வந்து தூக்கம் வரும் பசங்களுக்கு அப்படின்றாங்க. ராத்திரி சினிமா பார்த்துருந்தா இங்கே வந்து தூக்கம் தானே சார் வரும் அப்படின்றாங்க. இதெல்லாம் நமக்கு தேவையான பாடத்தை பத்தி அசால்ட்டா நினைச்சாலும் தூக்கம் வரும்னு சொல்லி ஒரு 4-5 பதில் வருது. பாடம் புரியலன்னா தூக்கம் வரும், டீச்சரே வாத்தியாரை பிடிக்கலன்னா தூக்கம் வரும், ராத்திரி சினிமா பார்த்துட்டு வந்திருந்தா ஃபேமிலியோட போயிட்டு வந்திருந்தாங்கன்னா அந்த பிள்ளைங்களுக்கு வந்து காலையில தூக்கம் வரும். இன்னொன்று வந்து இதெல்லாம் நமக்கு தேவையான பாடம் தானா அப்படின்னு சொல்லி அசால்ட்டா நினைச்சாலும் தூக்கம் வரும், டீச்சரோட குரல் வந்து தாலாட்டு பாடுற மாதிரி இருந்தாலும் தூக்கம் வரும் அப்படின்னு சொல்லி வேறு வேறு வார்த்தைகளை வந்து பதில் வந்து வந்துகிட்டே இருந்துச்சான். ஸோ இப்படி போய்கிட்டே இருக்குது, அடுத்தடுத்து போயிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் இன்னொருத்தர் வர்றாரு, அப்துல் ஜப்பார். அப்துல் ஜப்பார் மடிப்பு கலையாத சட்டை மாதிரி துவளாத இளைஞர், பளிச்சென்று பேசுவார். அவர் என்ன சொன்னார் என்று அப்படின்னு சொல்லி அவர் அந்த அப்துல் ஜப்பார் அப்படின்ற ஒரு அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, வாத்தியார்கள் சொன்னதையே திரும்ப திரும்ப சொன்னா வந்து கண்டிப்பா வந்து தூக்கம் தான் வரும். விவாத அரங்குக்கு சின்ன அதிர்ச்சி. இந்த பதில்னால வந்து விவாத அரங்குக்கு சின்ன அதிர்ச்சி, கொஞ்சம் புத்துணர்ச்சி. பூர்ணா இந்த ஆண்டு பணியில் சேர்ந்திருக்கும் புதிய ஆசிரியை மனதுக்குள் ஒரு தடவை பேசி பார்த்துவிட்டு தன் கருத்தை மெதுவாக சொல்வார். ஸோ வாத்தியாரில் வந்து அந்த அப்துல் ஜப்பார் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா வந்து சொன்னதையே திருப்பி திருப்பி சொன்னால் தூக்கம் தானே சார் வரும் பசங்களுக்கு அப்படின்னு அவர் சொல்றாரு. அதனால வந்து எல்லாத்துக்கும் ஒரு அதிர்ச்சியா இருக்கு. ஒருவேளை நம்ம வாத்தியார்களை வந்து யாரோ ஒருத்தவங்க வந்து திருப்பி திருப்பி பேசுறாங்க, அதை யாரோ குறை சொல்றாங்கன்னு சொல்லிட்டு எல்லா ஆசிரியர்களுக்குமே ஒரு அதிர்ச்சியா இருக்கு. அதே நேரத்தில் வந்து கொஞ்சம் புத்துணர்ச்சியாகவும் இருக்கு. சரி பரவாயில்ல, ஏதோ ஒன்று புதுசாக சொல்றாருப்பான்னு. அப்புறம் பூர்ணா அப்படின்றவங்க வந்து இப்போதான் வந்து சேர்ந்திருக்காங்களாம் ஆசிரியர் பணியில். அவங்க வந்து எதா இருந்தாலுமே யோசிச்சுட்டு தான் பேசுவாங்களாம். அவங்க யோசிச்சுட்டு வந்து சொல்றாங்களாம், அரைச்சமாவே வந்து அரைச்சிக்கிட்டே இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு தூக்கம் தான் வரும். அது வந்து ரொட்டீன் டீச்சிங், சொன்னதே வந்து மறுபடியும் மறுபடியும் சொல்லிக்கிட்டே இருந்தால் வந்து அது பேர் தான் வந்து ரொட்டீன் டீச்சிங் சொல்லுவாங்க. ஸோ அப்படி சொன்னால் வந்து தூக்கம் தான் வரும். அவங்களுக்கு வந்து எப்படி சொல்லணும்னா வந்து நிறைய புதுசான ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும். நீங்கள் சொன்னதே சொல்லாமல் வந்து புதுசாக சில விஷயம் சொன்னால் தான் வந்து அவங்களுக்கு வந்து தூக்கம் வராமல் இருக்கும் அப்படின்றத சொல்கிறாங்க.
பூர்ணா இந்த ஆண்டு பணியில் சேர்ந்திருக்கும் புதிய ஆசிரியர் மனதுக்குள் ஒரு தடவை பேசி பார்த்துவிட்டு தன் கருத்தை மெதுவாக சொல்வார். உதாரணம் சொல்லணும், கதை சொல்லணும், அரைச்சமாவையே அரைக்கக்கூடாது அப்படின்னு சொன்னாங்களா. ஒரு உதாரணமா சொல்லணும், ஏதாச்சும் கதை சொல்லணும், அரைச்சமாவே அரைச்சிட்டு கூடாது. ரொட்டீன் டீச்சிங் தான் பெரிய டேஞ்சர். மறுபடியும் மறுபடியும் திருப்பி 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 சொன்னால் அந்த டீச்சிங் வந்து ரொம்ப ரொம்ப டேஞ்சர். அதனால கூட பசங்களுக்கு வந்து தூக்கம் வரலாம் அப்படின்னாங்களாம். அது வந்து வகுப்பறையே கொல்லும் அப்படின்னு சொல்லிட்டு அதை சொல்லி முடிச்சிருக்காங்க. உடனே வந்து அது வந்து ரொம்ப ரொம்ப சலசலப்பு ஏற்படுத்திச்சான் அந்த ஒரு ஆசிரியர் டிஸ்கஷன்ல. என்னடா இப்படி சொல்லிட்டாங்களே, அப்போ யார் வந்து நம்ம திருப்பி திருப்பி ஒரே விஷயத்த சொல்றா அப்படின்னு. கதை சொன்னா தூக்கம் ரொம்ப தான் வரும், சிறிய இடைவெளி விட்டு மீண்டும் அப்துல் ஜப்பார்னு சொல்லிட்டு கதை சொன்னாலும் வந்து திருப்பி தூக்கம் தான் வரும். இவங்க வந்து சொல்றாங்க கதை சொல்லணும், எக்ஸாம்பிள் சொல்லணும், கதை சொன்னாலும் மறுபடியும் தூக்கம் தான் வரும்னு சொல்லி அந்த அப்துல் ஜப்பார் அவருமே வந்து மறுபடியும் வந்து சொல்றாரு. வகுப்பறையில் ஆசிரியர் உற்சாகமாக நுழையணும், நமக்கே உற்சாகம் இல்லைன்னா தூக்கம் வரதானே செய்யும் சொல்லி இன்னொருத்தவங்க சொல்றாங்க. ஸோ வகுப்பறையில் வந்து கதை சொன்னாலும் தூக்கம் தான் வரும். நீங்க வந்து கதை உதாரணம் சொல்ல சொல்றீங்க, கதை சொன்னாலும் தூக்கம் வரும். இன்னொன்று வந்து நம்ம ஆசிரியர் இருக்க நம்ம வந்து வகுப்பறைக்குள்ள நுழையும் போது நம்ம வந்து ரொம்ப ரொம்ப உற்சாகமாக நுழையணும். நம்மளே வந்து சோம்பேறித்தனமா ஒரு இன்ட்ரெஸ்டே இல்லாமல் நுழைஞ்சா கண்டிப்பா அவனுக்கு வந்து தூக்கம் வரதானே செய்யும் அப்படின்னு சொல்லி அந்த அப்துல் ஜப்பார் அவர் சொல்றாரு. இதுக்கப்புறம் இன்னொரு ரீசன் என்ன சொல்றாங்கன்னா வந்து அவங்க தூங்குறதுக்கு வந்து வகுப்பில் உள்ள மாணவர்களுக்கு வந்து இடமே இல்லாம வேறு யாருக்கும் இடமே இல்லாம ஆசிரியர்களே வந்து வகுப்பறையை வந்து ஃபுல்லா ஃபுல்லா ஆக்கிரமிச்சு நிக்கிறனால தான் அவங்களுக்கு வந்து தூக்கமும் சோர்வும் வருது. ஸோ முழுக்க முழுக்க வந்து நம்மளே தான் பேசிட்டு இருக்கோம், நம்மளே விவாதம் பண்ணிட்டு இருக்கோம், அந்த கிளாஸ் ஃபுல்லாக நம்மளே நின்றுட்டு இருக்கோம். இப்படி நின்றா கண்டிப்பாக வந்து தூக்கம் வரதான் செய்யும்னு சொல்லிட்டு மறுபடியும் இன்னொருத்தவங்க வைக்கிறாங்க. ஸோ ஒரு தூக்கம் வந்து மாணவர்களுக்கு ஏன் வருதுன்றதுக்கு இவ்வளோ காரணங்கள் சொல்றாங்க. உடனே அந்த விவாதம் வந்து வாக்குவாதமாக மாறுச்சு. இப்படி அவர் சொன்ன உடனே வந்து அப்போ எந்த ஒரு டீச்சர் வந்து அவங்க மட்டுமே பேசிக்கிட்டு இருக்காங்க, அதனால தான் பசங்க தூங்குறாங்கன்னு சொல்லி இவர் யாரையோ சொல்ல வராருன்னு சொல்லி இந்த ஒரு வாக்குவாதம் வந்து விவாதம் மாறிச்சான். இப்போ மறுபடியும் அந்த ஒரு விவாதம் வந்து போய்கிட்டே இருக்குன்னு சொல்றாங்க. இதை நான் அடுத்து இந்த விவாதம் வந்து எந்த அளவுக்கு போச்சுன்னு சொல்லி நான் அடுத்த ஒரு வீடியோவில் சொல்றேன். ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப சின்னதாக வந்து மாணவர்கள் வந்து எப்போ ஏன் தூங்குறாங்க அப்படின்றதுக்கு வந்து இவ்வளோ விஷயம் வந்து ஆசிரியர்கள் டிஸ்கஷன் பண்றாங்க. பட் இந்த டிஸ்கஷனை படிக்கிறப்ப நமக்கே தெரியுது, இப்போ நம்ம ஏதாச்சும் ஒரு குரூப் ஆஃப் பீப்புளுக்கு வந்து நம்ம ஏதாச்சும் ஒரு விஷயத்தை வந்து அட்ரஸ் பண்ண போனாலோ, இல்லை ஒரு ஸ்கூலுக்கு வந்து ஏதாச்சும் ஒரு விஷயத்தை வந்து நம்ம சொல்ல போனாலோ, இல்லை நம்ம டியூஷன் எடுத்தாலோ வந்து இது வந்து நமக்கு ஹெல்ப் ஆகும். நம்ம வந்து ஒரு பேராசிரியராக ஆசிரியராக வந்து வேலை பார்க்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. நம்ம யாராச்சும் ஒருத்தவங்களுக்கு வந்து ஒரு குரூப் ஒரு 5-6 பேத்துக்கு சொல்லிக் கொடுக்கணும்னு நினைச்சாலே வந்து இதெல்லாம் வந்து ஒர்க் ஆகும். எதுக்கு அவங்களுக்கு தூக்கம் வருது? ஒன்று நம்ம இன்ட்ரெஸ்ட்டாக சொல்லியிருக்க மாட்டோம், இல்லைன்னா நம்ம மட்டுமே பேசிக்கிட்டு இருப்போம், இல்லைன்னா நம்ம மட்டுமே அந்த இடத்த வந்து ஆக்கிரமிச்சுட்டு இருப்போம், இல்லைன்னா நம்மளே வந்து இன்ட்ரெஸ்டே இல்லாமல் சொல்லிக்கிட்டு இருப்போம், இல்லைன்னா நம்ம வந்து ரொட்டீன் டீச்சிங் மறுபடியும் மறுபடியும் சொன்னதே சொல்லிட்டு இருப்போம், எந்த உதாரணம் எந்த கதையும் சொல்லாமல். ஸோ இந்த மாதிரிலாம் அந்த இருட்டான இடமா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் தான் வந்து மாணவர்களுக்கு வந்து தூக்கம் வரதுக்கு காரணம் சொல்லி இந்த ஒரு சாப்டர்ல வந்து இவ்வளோ அந்த வாக்குவாதம் ஒன்று ஆரம்பிக்குது, அதில் இவ்வளோ விஷயத்தை வந்து லேர்ன் பண்ற மாதிரி நமக்கே இருக்குது இந்த புத்தகத்தில். இந்த மாதிரி இந்த புத்தகத்தில் வந்து ஏகப்பட்ட இன்ஃபர்மேஷன் இருக்கு. ஸோ நீங்கள் வாய்ப்பு இருந்தால் அந்த புத்தகம் வாங்கி படிங்க. நம்ம அடுத்த சாப்டர்ல வந்து இந்த விவாதம் வந்து அடுத்து எந்த அளவுக்கு போயிருக்குன்றதை நம்ம அடுத்த ஒரு சாப்டர்ல வந்து பார்ப்போம்.
ச.மாடசாமி அவர்கள் என் சிவப்பு பால்பாயிண்ட் பேனா இந்த புத்தகம் ஒரு 100 ரூபாய் புத்தகம், ஒரு 90 பக்கங்களுக்கு மேலே இருக்கும். எந்த வெப்சைட்டில் கம்மியாக இருக்கும், நீங்கள் தாராளமாக வந்து வாங்கி படிங்க. ஸோ இந்த பேராசிரியர், இந்த எழுத்தாளரை பற்றி நான் சொல்லிடுறேன். நிறைய புத்தகங்கள் வந்து இவர் எழுதியிருக்காரு. நான் இதை வந்து பாரதி புத்தகாலயத்தில் தான் வாங்கினேன். தமிழகத்தின் முன்னணி கல்வி சிந்தனையாளர்களில் ஒருவர் தான் பேராசிரியர் ச.மாடசாமி. பல்லாண்டு காலம் கல்லூரி பேராசிரியராகவும் அறிவொளி இயக்கத்தின் உந்து சக்திகளில் ஒருவராகவும் பள்ளி கல்வி முறைப்பாடுகள் குறித்த நிபுணராகவும் பழுத்த அனுபவம் பெற்ற பேராசிரியர் மாடசாமி கல்வி உளவியல் குறித்து தனது பிரத்யேகமான மெல்லிய நகைச்சுவையோடும் ஆழத்தை எளிதில் வெளிக்காட்டாத எளிய சொல்லாடலோடும் விளக்குகிறார்னு சொல்லிட்டு இவ்வளவு விஷயங்கள் வந்து இந்த புத்தகத்தில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. உண்மையிலேயே வந்து அந்த பள்ளி கல்வி முறைப்பாடுகளும் இருக்கும். அதுங்க நிறைய அனுபவமும் இவருக்கு இருக்கு. இதை வந்து ஒரு 3 சாப்டர் படிக்கும் போதே வந்து இவருக்கு எவ்வளவு அனுபவங்கள் இருக்குன்னு சொல்லி அந்த ஒரு விஷயத்திலே வந்து புரியுது. மாணவர்கள், ஆசிரியர்கள், உளவியல் சம்பந்தமும் நிறைய விஷயம் இதில் இருக்கு. நீங்கள் வாய்ப்பு இருந்தால் வாங்கி படிங்க. நன்றி.